வெற்றி முகம் தரும் வேழமுகம் வரும், வெற்றி முகம் தரும் வேழமுகம் வரும். வேண்டி நின்றார் துயர் விரைவினிலே விலகும், நலம் பெருகும். வெற்றி முகம் தரும் வேழமுகம் வரும். வேண்டி நின்றார் துயர் விரைவினிலே விலகும், நலம் பெருகும். வெற்றி முகம் தரும் வேழமுகம் வரும்.
வணக்கம். ஜமேதார் திருமுருகனார், தேவேந்திரகுல அறக்கட்டளையின் நிர்வாகக்குழு உறுப்பினர், சேர்மன், ஆதிகுரு அறக்கட்டளை. புதுயுகம் நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு ஆசிய கண்டத்தின் மிகப்பெரிய முந்தி விநாயகர் ஆலயத்திற்கு நமது தொலைக்காட்சி நிறுவனம் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை நமது அறக்கட்டளையின் சார்பாக வருக வருக என வரவேற்பதோடு, ஆசிய கண்டத்தின் மிகப்பெரிய முந்தி விநாயகர் இங்கே நிறுவப்பட்டதனுடைய ஸ்தல வரலாற்றை இன்றைக்கு மக்கள் மன்றத்தில் எடுத்து சொல்லுகிற வாய்ப்பினை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றிகளை கூறி, அருள்மிகு முந்தி விநாயகப் பெருமான் Puliakulam என்று சொல்லக்கூடிய சோழ சாம்ராஜ்யத்தின் வரலாற்று சிறப்பு கிராமங்களிலே முதன்மை கிராமங்களாக இன்றைக்கு கொங்கு மண்டலத்திலே விளங்கி கொண்டிருக்கிறது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த கிராமத்திலே 350 ஆண்டுகளுக்கு முன்பாக வாளாங்குளத்திலிருந்து அம்மன் குளத்திற்கு நீர்வழிப்பாதையாக, அந்த நீர்வழிப்பாதையிலே கால்வாயின் ஓரத்திலே அரச மரத்தினை நிறுவி, அந்த அரச மரத்திற்கு கீழாக ஆதி விநாயகர் பிள்ளையாரை நிறுவி அன்றைய மக்கள் 350 ஆண்டுகளுக்கு முன்பாக வழிபட்டு வந்தார்கள். சோழ சாம்ராஜ்யத்தின் அங்கமாய் திகழ்ந்து கொண்டிருக்கிற தேவேந்திரகுல சோழிய வேளாளர் பெருமக்கள் பெரும்பான்மையாக இருந்து இந்த Puliakulam என்கின்ற ஒரு கிராமத்தை நிறுவி வாழ்வியல் வாழ்ந்து வந்தார்கள். இந்த மக்களின் பூர்வகுடி தொழில் என்று சொன்னால் நெல் நாகரிகத்தை, நெல் விவசாயத்தை தன் குலத்தொழிலாக கொண்டு இன்றைக்கு சுங்கம் பகுதியிலே கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட அந்த வயல்களிலே நெற்பயிரினை செய்து மக்களுக்கு உணவளித்து வந்தார்கள்.
வேலனுக்கு மூத்தவனே விக்ன விநாயகனே, வேலனுக்கு மூத்தவனே விக்ன விநாயகனே, வினைகளை வேறறுக்கும் துணைவனும் நீதானே, வினைகளை வேறறுக்கும் துணைவனும் நீதானே, வேலனுக்கு மூத்தவனே விக்ன விநாயகனே. மூலப்பரம்பொருளே மூஷிக வாகனனே, மூலப்பரம்பொருளே மூஷிக வாகனனே, முத்திக்கு வித்தாகும் சித்தி விநாயகனே, முத்திக்கு வித்தாகும் சித்தி விநாயகனே, வேலனுக்கு மூத்தவனே விக்ன விநாயகனே. நாளும் உன்னை நினைவேன் நாவார புகழ்வேன், நாளும் உன்னை நினைவேன் நாவார புகழ்வேன்.
ஊரிற்கு நடுவே இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த ஆதி விநாயகருக்கு ஒரு ஆலயத்தை அமைக்க வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கு இறந்த இளைஞர்கள், இளவட்டங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு திருப்பணிக்குழியை அமைக்கிறார்கள். அந்த வேண்டுகோளை அன்றைக்கு ஊர் தலைவராய் பதவி வைத்து கொண்டிருந்த பாரம்பரிய ஒரு குடும்பத்தை, ஜமேதார் என்று சொல்லக்கூடிய பாரம்பரிய குடும்பத்தை சேர்ந்த ஜமேதார் முத்துசாமி அவர்கள் ஊர் தலைவராக இருந்து இந்த ஊரை ஒரு கட்டுக்கோப்பாக ஒரு நிர்வாகத்தை செய்து வருகிறார்கள். அந்த ஊர் தலைவரிடத்திலே இவர்கள் ஒரு வேண்டுகோளை வைக்கிறார்கள், இந்த திருப்பணி அமைக்க வேண்டும் என்று சொல்லி. அவர்கள் அந்த வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு 1981 அன்றைக்கு ஒரு ஊர் கூட்டத்தை மாலை 6:30 மணிக்கு அவர்கள் நிறுவுகிறார்கள். ஊர் மக்களெல்லாம் ஒன்று சேருகிறார்கள். MundhiVinayagar ஆலயத்தை, ஆதி விநாயகர் ஆலயத்தை நிறுவ வேண்டும், புனரமைக்க வேண்டும், ஒரு கும்பாபிஷேகத்தை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை அவர்கள் வைத்தபோது அந்த கோரிக்கை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அன்றைக்கு 5 பேர் அறங்காவலராக இருந்தார்கள். திரு எல் துரைசாமி அவர்கள், திரு நாராயணசாமி அறங்காவலர் குழு தலைவராக இருந்து, எல் துரைசாமி அவர்கள், ஜமேதார் கியா ராஜமாணிக்கம் உள்ளிட்டவர்கள் அறங்காவலராக இருந்தார்கள். அப்போது 5 அறங்காவலர் உள்ளிட்ட 16 உறுப்பினர்கள், அன்று ஆர் கோவிந்தசாமி என்று சொல்லக்கூடிய திரு கோவிந்தசாமி அவர்கள், திரு அருணகிரிநாதன் அவர்கள், ஜமேதார் கியா தர்மலிங்கம் அவர்கள் மற்றும் உள்ளிட்ட அந்த நிர்வாகிகள் எல்லாம் ஒரு 16 பேர் மற்றும் 5 அறங்காவலர்களோடு சேர்ந்து 21 பேர் கொண்ட ஒரு திருப்பணிக்குழுவை தேவேந்திரகுல ஜனநாயக பஞ்சாயத்து சபை அன்றைக்கு அமைத்து கொடுக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே இவர்கள் திருப்பணி குழுவினை திருப்பணி அடிக்கல் நாட்டு விழாவை இங்கே துவங்குகிறார்கள்.
ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தான் உடன் அவதரித்தான். ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தான் உடன் அவதரித்தான். அவன் ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தான் உடன் அவதரித்தான். ஞானம் அளிப்பான் என்றும் நலம் அளிப்பான். ஞானம் அளிப்பான் என்றும் நலம் அளிப்பான். தன்னை நம்பியவர்க்கெல்லாம் கை கொடுப்பான். தன்னை நம்பியவர்க்கெல்லாம் கை கொடுப்பான். உடல் ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தான் உடன் அவதரித்தான். ஓமெனும் பிரணவ நாதமே அவன் தொடக்கம். உலகமெல்லாம் அவன் வயிற்றினிலே அடக்கம். ஓமெனும் பிரணவ நாதமே அவன் தொடக்கம். உலகமெல்லாம் அவன் வயிற்றினிலே அடக்கம். கானல் நீர் வாழ்க்கை கடலதனை கடக்கும். கானல் நீர் வாழ்க்கை கடலதனை கடக்கும். தோணியாக வந்தே துதிக்கையால் அணைக்கும். தோணியாக வந்தே துதிக்கையால் அணைக்கும். ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தான் உடன் அவதரித்தான்.
வெள்ளை உள்ளம் என்னும் வீட்டினில் குடியிருப்பான். வீதிதோறும் நின்றே வேண்டும் வரம் அளிப்பான். வெள்ளை உள்ளம் என்னும் வீட்டினில் குடியிருப்பான். வீதிதோறும் நின்றே வேண்டும் வரம் அளிப்பான். அள்ளி எடுத்த பிடி மண்ணிலும் அவன் இருப்பான். அள்ளி எடுத்த பிடி மண்ணிலும் அவன் இருப்பான். ஐங்கரத்தான் அவன்தான் அனைத்திற்கும் முன்னிற்பான். ஐங்கரத்தான் அவன்தான் அனைத்திற்கும் முன்னிற்பான். ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தானுடன் அவதரித்தான் அவன். ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தானுடன் அவதரித்தான்.
அன்றைக்கு அடிக்கல் நாட்டு விழாவிலே அன்றைக்கு கல்வி அமைச்சராக இருந்த மாண்புமிகு மரியாதைக்குரிய ஐயா அரங்கநாயகம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்கள். திருக்கைலாய பரம்பரை மெய்கண்டார்விளை சீர்வளர்ச்சி பேரூராதீனம் ராமசாமி அடிகளார் அவர்கள் இதில் கலந்து கொண்டார்கள். சிரவை ஆதீனம் தவத்திரு சுந்தரசுவாமிகள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிற நேரத்திலே திருச்சியிலே சோழர் ராஜராஜ சோழன் கொண்டு வந்த 11 அடி ஒரு விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்ய கொண்டு வருகிற போது இடையிலே நொச்சமாகிவிட்டது, இரண்டாக உடைந்து விட்டது. ராஜராஜ சோழனால் அந்த விநாயகரை பிரதிஷ்டை செய்யவில்லை. பத்திரிகையிலே வருகிறது, ஜமேதார் கியா தர்மலிங்கம் என்னுடைய தந்தையார், கௌரவ தலைவராக இருந்து திருப்பணிக்குழுவின் கௌரவ தலைவராக இருந்து பணியாற்றியவர். என்னுடைய தந்தையார் ஜமேதார் கியா தர்மலிங்கம் அவர்கள் சொல்லுகிறார், ராஜராஜ சோழன் 11 அடி சிலையை நிறுவ முற்பட்டார், அவரால் முடியவில்லை. ஆனால் நாம் ஆசிய கண்டத்தின் மிகப்பெரிய விநாயகரை 19 அடியிலே நிறுவ வேண்டும் என்று என்னுடைய தந்தையார் ஜமேதார் கியா தர்மலிங்கம் அவர்கள் அறிவித்தார்கள். ஒரு கணம் எல்லோரும் அதிர்ந்தார்கள். என்ன இது, 19 அடி ராஜராஜ சோழனே 11 அடியை நிறுவ முடியவில்லையே, எப்படி 19 அடியை நிறுவ முடிய வேண்டும் என்று ஒரு நிமிடம் எல்லோரும் அதிர்ந்த போது என்னுடைய தந்தையார் ஜமேதார் கியா தர்மலிங்கம் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொன்னார்கள், 19 அடி விநாயகரை நம்மால் நிறுவ முடியும், இது வரலாற்று சிறப்புமிக்க அந்த விநாயகரை நம் நிறுவி காட்ட வேண்டும் என்று அறிவித்தார்கள். அனைவரும் கமிட்டியிலே இருந்தவர்களும் அடிகளார் அடிகள் பெருமக்கள் அவர்களும் அமைச்சர் பெருமக்களும் நமது கமிட்டியிலே இருந்த அத்துணை பேரும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டு அந்த நிகழ்ச்சி நிறைவடைந்தது. அதற்கடுத்ததாக இதற்கான சிலை வடிக்கக்கூடிய ஒரு கல்லை தேர்வு செய்வதற்காக திருப்பூர் ஊத்துக்குளி என்கின்ற ஒரு கிராமத்திற்கு சென்று அங்கே ஒரு கல்லை பார்க்கிறார்கள். அங்கே பார்த்து அதை தேர்வு செய்து விட்டார்கள். தேர்வு செய்து வேலையை ஆரம்பிக்கின்ற போது சாறை ஓடிவிட்டது. அந்த கல்லிலே பயனற்றதாக அந்த கல் மாறிவிட்டது. இரண்டாவது ஒரு கல்லை தேர்ந்தெடுக்கிறார்கள். அந்த கல்பணி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. நடந்து கொண்டு இருக்கிற போது இடையிலே அது ஒரு சின்ன இடையூறு ஏற்பட்டு விட்டது, ஒரு விண்ணமாகிவிட்டது. இரண்டு கல்லும் தடை செய்யப்பட்டது. இவர்கள் மனம் தளரவில்லை. என்னடா இது ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்பை செய்கிறோமே, இதற்கு இத்தனை இடையூறு வருகிறதே என்று யோசித்த போது கூட இவர்கள் மனம் தளராமல் மூன்றாவது ஒரு கல்லை அவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். அந்த கல் வடிவமைக்கப்படுகிறது. 1988 அந்த கல் வடிவமைக்கப்பட்டு 90 வரையிலும் கிட்டத்தட்ட 8 ஆண்டு காலம் ஊத்துக்குழி கல்லுக்குழியிலே அது வடிவமைக்கப்படுகிறது. வடிவமைக்கப்பட்ட பின்பு அதை மக்கள் மன்றத்தில் எடுத்து சொல்லுகிறார்கள். இப்படி நாமெல்லாம் சேர்ந்து திருப்பணியிலே ஒரு ஆசிய கண்டத்தின் மிகப்பெரிய ஒரு முந்தி விநாயகர் 19 அடியிலே நாம் அதை செய்ய முற்பட்டு கொண்டிருக்கிறோம், அதை செய்து கொண்டிருக்கிறார்கள், கல்லுக்குழியிலே தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னபோது பொதுமக்கள் கூட அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. என்ன சொல்லுகிறீர்கள் என்று அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. பின்பு 90களிலே சுகுமார் என்று சொல்லக்கூடிய அந்த ட்ரக்கு, அதை கொண்டு வரக்கு ஒரு ட்ரக்கு வேணும். சென்னையிலிருந்து அந்த சுகுமார் டிராவல்ஸ்லேருந்து அந்த ட்ரக்கை திருப்பூர் கொண்டு வந்து 8 நாட்கள் கல்லுக்குழியிலேருந்து அந்த சிலையை ஏற்றி அந்த ட்ரக்கிலே வைக்கிறார்கள். 36 வீல் கொண்ட மிகப்பெரிய ட்ரக்கிலே அதை வைத்து காலை 10 மணிக்கு திருப்பூர் ஊத்துக்குழியில் இருந்து அந்த ட்ரக்கு புறப்படுகிறது. இஞ்சிஞ்சாக இஞ்சிஞ்சாக மிக மிக மெதுவாக வந்து கொண்டிருக்கிறது. அவிநாசியை வந்தடைகிறது. அவிநாசியை வந்து அடைகிற போது ஒரு சின்ன குழி கல் தட்டி விட்டது. அதிலே வண்டி ஷேக்காகிறது. மேலே கட்டப்பட்டிருந்த செயின் துண்டிச்சிருச்சு, துண்டாகி போச்சு செயின். எல்லாம் அதிர்ந்து போயிட்டாங்க, இது எப்படி கொண்டு போய் சேர்த்த போகிறோமானு. உடனடியாக அவிநாசியில் இருந்து ஒரு வெல்டரை கூட்டி கொண்டு வந்து அந்த செயினை வெல்டடித்து விட்டு பின்பு வண்டி மீண்டும் இதை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது, புளியகுளத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. லட்சுமியில் வந்து விட்டது, விநாயகர் வந்து கொண்டிருக்கிறார், சிலை வந்து கொண்டிருக்கிறார் என்ற செய்தி தீ போல் பரவுகிறது. புளியகுளம், சௌரிபாளையம், ராமநாதபுரம் உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களிலெல்லாம் பரவுகிறது. விநாயகர் வந்து கொண்டிருக்கிறார், லட்சுமியை வந்தடைந்து விட்டது விநாயகர். அப்போது மக்கள் எல்லாம் அணி அணியாக அணி அணியாக இந்த விநாயகரை பார்ப்பதற்காக வருகிறார்கள். மாலை ஒரு 6 மணி அளவிலே விநாயகர் முந்தி விநாயகர் ஆலயத்தை அந்த சிலை அந்த ட்ரக் வந்தடைகிறது புளியகுளத்தை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழமுகத்தோனே ஞால முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே.
குணாநிதியே குருவே சரணம். குணாநிதியே குருவே சரணம். குறைகள் களைய இதுவே தருணம். குறைகள் களைய இதுவே தருணம். விநாயகனே வினை தீர்ப்பவனே.
வண்டி ட்ரக்கிலிருந்து இறக்கி அந்த காலி இடத்துல இருக்கக்கூடிய இப்போது வைத்திருக்கிற ஆதி விநாயகர் இருக்கக்கூடிய இடத்திலே அங்கே விநாயகரை வைத்து அங்கே ஒரு வடிவமைத்தார்கள். வடிவமைத்த பின்பு அதற்கு பக்கத்திலாக கிட்டத்தட்ட 15 அடி 16 அடி உயரம் கொண்ட கீழே அலுவலகத்தை உருவாக்கினார்கள். மேலே காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் அந்த விநாயகரை மறுபடியும் மேலே கொண்டு வர்றாங்க. இந்த இடத்துல வச்சு தான் சிலை செதுக்கப்படுகிறது. 1992 இருந்து 98 வரையிலுமாக சிலை செதுக்குகின்ற பணி நடந்து கொண்டதற்கு அதற்கு முன்பாக 94 கிணத்துக்கடவு ஏலூர் என்கின்ற கல்லுக்குழிக்கு சென்று, கிணத்துக்கடவிலே ஏலூர் கிராமம் கல்லுக்குழிக்கு சென்று பீடத்திற்கு ஒரு கல்லை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஒரே கல்லிலே பீடத்தை தேர்ந்தெடுக்கிறார்கள். அந்த பீடக்கல்லை கொண்டு வந்தும் அதையும் செதுக்குகிறார்கள். இரண்டும் வைக்கப்பட்டது. மிக சிரமப்பட்டு இந்த விநாயகரை 1998 ஜனவரி 25ஆம் தேதி காஞ்சி காமகோடி பீடம் ஜெகத்குரு ஜெயேந்திர சரஸ்வதி அவர்கள் திருக்கரங்களால் இந்த முந்தி விநாயகப் பெருமான் பிரதிஷ்டை செய்யப்பட்டார். உலகமே வியந்து பார்க்கின்ற அளவிற்கு, ஆசிய கண்டமே வியந்து பார்க்கின்ற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய முந்தி விநாயகரை தேவேந்திரகுல சோழிய வேளாளர் மக்கள் இவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் சோழ சாம்ராஜ்யத்தின் வாரிசுகள் என்று சொல்லுவதற்கு இதைவிட சான்று வேறொன்றுமில்லை. அத்தகைய வரலாற்று சிறப்புமிக்க இந்த முந்தி விநாயகர் 1999 இந்து அறநிலையத்துறை வசம் ஒப்படைக்கப்படுகிறது. இந்த ஊரை நிர்வகித்துக் கொண்டிருக்கிற தேவேந்திரகுல வேளாளர் சோழிய பஞ்சாயத்து சபை ஒரு வழக்கை தொடர்கிறார்கள். இது தேவேந்திரகுல மக்களால் உருவாக்கப்பட்டது, இது தேவேந்திரகுல மக்களுக்கு பாத்தியப்பட்டது என்று சொல்லி 1999 ஒரு வழக்கை தொடர்கிறார்கள் பஞ்சாயத்து சபையினர். அன்றைக்கு இருந்த ஊர் தலைவர் போற்றுதலுக்கு மிகுந்த மரியாதைக்கு உரிய ஜமீதார் புலவர் குப்ராஸ் அவர்கள் வழக்கை தொடுகிறார்கள். தன் பஞ்சாயத்து சபை பன்னாடிகளோடு, ஊர் சபை உறுப்பினர்களோடு அந்த வழக்கு தொடர்ந்து நடந்து வந்து கொண்டிருக்கிறது. 18 ஆண்டு காலம் அந்த வழக்கு நடத்தப்பட்டு நீதிமன்றத்திலே வெற்றி கண்டார்கள். நீதிமன்ற தீர்ப்பு வந்தது. Puliakulam வாழ் தேவேந்திரகுல சோழிய வேளாளருக்கு மட்டும் பாத்தியப்பட்டது என்று நீதிமன்றம் தன் தீர்ப்பை வழங்குகிறது. அந்த தீர்ப்பு நகலை பெற்றுக்கொண்டு முந்தி விநாயகருக்கும் அருள்மிகு மாரியம்மனுக்கும் நன்றிகளை சொல்லி அந்த கல்வெட்டினை இன்றைக்கு நாங்கள் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். ஆலயத்தின் முன்பாக தேவேந்திரகுல சோழிய வேளாளருக்கு பாத்தியப்பட்டது என்கின்ற கல்வெட்டை நாங்கள் அங்கே பதித்திருக்கிறோம். அருள்மிகு மாரியம்மன் கோயிலிலும் கல்வெட்டை பதித்திருக்கிறோம். இதுதான் முந்தி விநாயகருடைய வரலாறு.
அன்றைக்கு 98 நிறுவப்பட்ட MundhiVinayagar வேண்டுபவர்களுக்கு வேண்டிய வரங்களை அள்ளி தந்து கொண்டிருக்கிறார்கள். வினைகளை தீர்க்கக்கூடியவன் விநாயகன், வினாக்களுக்கெல்லாம் நாயகனாக இருக்கக்கூடியவன் விநாயகன், கணங்களுக்கெல்லாம் பதியாக இருக்கிறவன் கணபதி என்று சொல்லுகிற வகையில ஆதி விநாயகர் முந்தி விநாயகராக மக்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். கேட்ட வரங்களை வேண்டிய வரங்களை அள்ளித்தந்து குறைகளை களைந்திருக்கக்கூடிய கணநாதனாக முந்தி விநாயகர் இங்கே அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அத்தகைய சிறப்பு வாய்ந்த முந்தி விநாயகரை கொண்ட புளியர் குல மக்கள், சோழ மக்கள் குடிக்கொண்டிருக்கிற இந்த புளிய குலத்திற்கு பெருமை சேர்க்கக்கூடிய முந்தி விநாயகர் ஆலயத்திற்கு நீங்களும் வாருங்கள், முந்தி விநாயகர் பெருமானுடைய அருளை பெறுங்கள் என்று சொல்லி அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பினை நல்கிய புதுயுகம் சேனலுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் ஜெய் கணேச பாகிமா.
ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச சரணமே. ஓம் கணேச ஓம் கணேச ஓம் கணேச சரணமே. ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச சரணமே. ஓம் கணேச ஓம் கணேச ஓம் கணேச சரணமே. மயிலையிலே நவசக்தி தெய்வமாக வந்தவா, மதுரையிலே முக்குருணி மோதகமே தந்தவா. மயிலையிலே நவசக்தி தெய்வமாக வந்தவா, மதுரையிலே முக்குருணி மோதகமே தந்தவா. திருச்சியிலே உச்சிமலை கோவிலாக கொண்டவா, வேலூரில் சேண்பாக்கம் வீற்றிருக்கும் மன்னவா. வேலூரில் சேண்பாக்கம் வீற்றிருக்கும் மன்னவா. ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச சரணமே. ஓம் கணேச ஓம் கணேச ஓம் கணேச சரணமே. சேலத்திலே ஸ்ரீராஜ கணபதியாய் உற்றவா, சீர்நிறை பிள்ளையார் பட்டியிலே கொற்றவா, சேலத்திலே ஸ்ரீராஜ கணபதியாய் உற்றவா, சீர் நிறைந்த பிள்ளையார் பட்டியிலே கொற்றவா, காஞ்சியிலே பஞ்சமுக கணபதியாய் நின்றவா, காஞ்சியிலே பஞ்சமுக கணபதியாய் நின்றவா, களிப்புடனே ரெட்டி வலம் வந்தமர்ந்து கொண்டவா, களிப்புடனே ரெட்டி வலம் வந்தமர்ந்து கொண்டவா, ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச சரணமே, ஓம் கணேச ஓம் கணேச ஓம் கணேச சரணமே.